பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். குரோதி வருடத்திய சித்திரா பௌர்ணமி நாளை வந்து விடுகின்றது. 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் மாதம் சித்ரா பௌர்ணமி துவங்குகின்றது. இந்த சித்ரா பௌர்ணமியுடைய விசேஷம் சித்திரகுப்தரின் பிறந்த நாளாகவும் கொண்டாடுகின்றது. சித்திரகுப்தன் யார் அப்படின்னு சில பேருக்கு தெரியல, அவங்களுக்காக இந்த தகவல். அதாவது யமதர்மராஜா ஒவ்வொருவருடைய ஆயுளையும் முடிக்கும்போது அவரவர்கள் செய்த பாவ புண்ணியத்தை கணக்கிட்டு அதற்கேற்ப அந்த ஆத்மாக்களை வைகுண்டமோ நரகமோ அனுப்பி வைக்கின்றார். அவருக்கு ஒர்க்லோடு எல்லாருக்குமே இப்போ அதிகம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அது மாதிரி அவருக்கும் ஒர்க்லோடு ரொம்ப அதிகமானங்காட்டிக்கு சிவபெருமான்கிட்ட வேண்டுகின்றார். ஐயனே, என்னுடைய தொழிலே எல்லோருடைய உயிரையும் அந்த தருணத்திலே நான் எடுத்து அவர்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கேற்ப சொர்க்கலோகத்திற்கோ நரகலோகத்திற்கோ அனுப்ப வேண்டியது. எனக்கு துணையாக யாராவது ஒருவர் இருந்தால் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை நான் குறித்து வைப்பதற்கும் சரியான முடிவு எடுப்பதற்கும் சௌகரியமாக இருக்கும் என்று கேட்கின்றார். அதற்கேற்ப சிவனும் ஒரு சித்திரத்தை பார்வதி தேவியாரிடம் சொல்லி தரையிலே எழுதி அந்த சித்திரத்திலிருந்து ஒரு குப்தமாக வந்ததனால் சித்திரகுப்தன் என்று பெயர் பார்வதி தேவியார் சூட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போல பிரம்மனும் யமதர்மராஜாவினுடைய வேண்டுகோளுக்கிணங்க சிவபெருமானுடைய ஆணைக்கு இணங்க சித்திரகுப்தனை தோற்றுவித்ததாக இன்னொரு புராணம் கூறுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த சித்திரகுப்தன் யமதர்மராஜாவுக்கு துணையாக இருக்கின்றார். அவர் பிறந்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி ஒவ்வொரு நட்சத்திரத்திலே வருகின்றது. அந்த வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒன்று சிவனுக்கு உகந்ததாகவோ அல்லது அம்பாளுக்கு உகந்ததாகவோ இல்லது முருகனுக்கு உகந்ததாகவோ இருக்கும். அப்பேற்பட்ட பார்த்திங்கன்னா தைனா தைப்பூசம், மார்கழி திருவாதிரை, அதே மாதிரி மாசி மகம், பங்குனி உத்திரம், சித்திரை சித்ரா. ஆக இந்த சித்திரை மாதத்தில் தான் அந்த சித்திரை நட்சத்திரம் சேர்ந்து சித்ரா பௌர்ணமி தினத்திலே வருகின்றது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த சித்திரா பௌர்ணமி வரக்கூடிய நாளில் மேஷ ராசியிலே சூரிய பகவான் உச்சமாக இருக்கின்றார். சந்திர பகவான் சித்திரை நட்சத்திரத்திலே செவ்வாய் சாரத்திலே துலா ராசியிலே இருக்கின்றார். ஸோ சூரியன் இருப்பதும் செவ்வாயினுடைய வீடு, சந்திரன் இருப்பதும் செவ்வாய் சாரத்தை பெற்ற சித்திரை நட்சத்திரம். இந்த சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பார்வையிலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் இந்த பௌர்ணமி நிறைந்த நாள்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் எந்த காரியத்தை நாம் துவக்கினாலும் நல்ல முறையிலே வெற்றிகரமாக நடக்கும். அதே போல் நம்ம தடைகள் தகரும். ஆக இந்த மேஷ ராசியிலே இப்பொழுது சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்திலே இருக்கின்றார். ஆக கேது சாரம் பெற்றிருக்கின்றார். ஆகவே அந்த சித்திரகுப்தன் கேதுவுக்கு தேவதையாக இருக்கின்றார். ஆக சித்திரகுப்த வழிபாடு செய்வதனால் கேது திசை கேது புத்தி இருப்பவர்களுக்கும் நன்மைகளை பெற முடியும். அதே போல் சூரிய திசை சந்திர திசை இருப்பவர்களுக்கும் செவ்வாய் திசை புத்தி நடப்பவர்களுக்கும் அந்த சாரங்களில் சூரியனும் சந்திரனும் இருப்பதனால் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கின்றது. இந்த சித்திரகுப்தர் கோயில் எங்கே இருக்கின்றது எல்லோருக்கும் என்று தெரிந்து கொள்ள ஒரு ஆவல். காஞ்சிபுரத்திலே காமாட்சியம்மன் கோயிலுக்கு அருகே நெல்லுக்கார தெருவிலே சித்திரகுப்தருக்கென்று தனி கோயில் இருக்கின்றது. வேறு எங்குமே தனியாக சித்திரகுப்தருக்கு கோயில் இல்லை. அதே போல் திருப்பூருக்கு அருகே உள்ள சின்னாண்டிபாளையத்திலும் சித்திரகுப்தனுடைய உற்சவர் விக்கிரகம் இருக்கின்றது. அதே போல் கோவை மாவட்டத்தில் உள்ள வெள்ளலூரிலும் சித்திரகுப்தனுடைய கோவில் இருக்கின்றது. ஆக இந்த சித்திரகுப்தருக்கு நம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு நம்முடைய அந்திம காலம் முடியும் போது அந்த பாவ புண்ணிய கணக்கிற்கு ஏற்ப நம்முடைய சொர்க்கமா நமக்கு வரப்போவது நரகமா என்பதை நிர்ணயிப்பதிலே மிகப்பெரிய பங்கை வகிப்பவர் சித்திரகுப்தர். இன்றைக்கெல்லாம் கணக்கை மாற்றி காமிக்கிற மாதிரி எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் கணக்கை மாற்றி காமிக்கிறோம். அதுபோல் இல்லாமல் சித்திரகுப்தரை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அவர் சரியான கணக்கை வைத்திருப்பார். அவர் சொல்லும் கணக்கிற்கு ஏற்ப அந்த சித்திரகுப்தனுடைய கணக்கிற்கு ஏற்ப தான் யமதர்மராஜா ஒரு ஆன்மா அந்த ஆயுள் முடிந்து செல்லக்கூடிய பாதையை நிர்ணயிக்கின்றார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை பிறந்து வளருது இல்லைங்களா, அந்த 5 வயது வருடம் வரை அந்த குழந்தையை காப்பாற்றி கொண்டிருப்பவர் சித்திரகுப்தர். அதனால தான் குழந்தைய திட்டாதீங்க, அடிக்காதீங்க, கண்ணா பின்னான்னு பேசாதீங்க, கடிந்து கொள்ளாதீர்கள், செல்லமாக திட்டுங்கள். ஏன்னா நாம் அடிக்கக்கூடிய அடியோ அல்லது அந்த திட்டோ அந்த குழந்தையை காப்பாற்றி கூடவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சித்திரகுப்தர் மேல் படும். அதனால தான் குழந்தையை அடிக்காதீர்கள், வையாதீர்கள் என்று பெரியோர்கள் சொல்வது வழக்கம். அப்பேற்பட்ட அந்த சித்திரகுப்தருக்கு இந்த சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு திருவிழாவில் நாம் எல்லோரும் அவரை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். தடைகள் தகரும், பிரச்சனைகள் தீரும், நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து கொண்டிருக்க பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அதே போல் இந்த நிலாச்சோறு என்கின்ற சாப்பாட்டு வைபவம் சித்ரா பௌர்ணமியில் தான் நடக்கும். அன்னைக்கெல்லாம் பழைய காலங்களில் இவ்வளவு வசதியான ஒரு டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து இதெல்லாம் இருக்காது. ஆகையினால எல்லோரும் அந்த உற்றார் சுற்றத்தினர் அனைவரும் ஒன்று கூடி சித்ரா பௌர்ணமி அன்றைய சித்திர அன்னங்களை தயாரித்து எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சித்ரா பௌர்ணமியிலே நிலாச்சோறு சாப்பிடுவது வழக்கம். இன்றைக்கும் எல்லாத்து வீட்லேயும் எல்லாரும் பிஸி தான், சோம்பலாக இருப்பவர்கள் யாருமே இல்லை. கம்ப்யூட்டர் வந்துருச்சு, சாஃப்ட்வேர் வந்துருச்சு, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி எல்லா இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு 60-70% ஒன்றாக சேர்ந்து இரவு நேரத்திலே சாப்பிடுவது பல குடும்பங்களில் ஒரு வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரி இல்லாமல் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிலாச்சோறு, அது நீங்கள் வீட்டில் டைனிங் ஹால் இல்லை, மொட்டை மாடியில் போய் உட்கார்ந்து நிலவை பார்த்து கொண்டே நிலாச்சோறு சித்திரான்னங்களை சாப்பிடுவது மிகவும் நல்லது என்று நம்முடைய பெரியவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதில் பார்த்திங்கன்னா அந்த சித்திரான்னங்கள்ங்கிறது அந்த வெரைட்டி ரைஸுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி எலுமிச்சம்பழ சாதம், புளியஞ்சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் போன்றவற்றை நம்ம சித்திர அன்னங்களாக இல்லை சின்ன பலகாரங்களையும் சேர்த்து நம்ம நிலவை பார்த்து வைத்து நிலவுக்கு நைவேத்தியம் செய்து நிலவை கும்பிட்டு விட்டு நாம் நிலாச்சோரை உற்றார் சுற்றத்தினருடன் சாப்பிடுவது பாரம்பரியமாக இருந்து வரக்கூடிய ஒரு கலாச்சாரம். அதை நல்ல முறையில் செய்யும்போது நம்முடைய உறவுகள் மலரும், உறவுகள் பலமாக இருக்கும், அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருப்பார்கள். ஒரு பிரச்சனைன்னா இந்த பழைய காலத்து ஒரு பாட்டே வந்தது, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும்போது நமது பெயரை சொல்வதை விட இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பெயரை அவர் இருந்த காலத்தில் எப்படி சார் இருந்தது அப்படின்னு ஒரு அதுதான் உண்மையான ஒரு மதிப்பு, புகழ். ஆக சித்திரகுப்தனுடைய அருளை பெற்று சித்திரா பௌர்ணமி என்று அனைவரும் உற்றார் சுற்றத்தவரோடு இல்லை குடும்பத்தோடு சேர்ந்து நிலாச்சோறு சாப்பிடுவது மிக மிக ஒரு நல்ல பழக்கம். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பௌர்ணமியில் நிலவு வந்து பிரகாசமாக இருக்கும். ஆனால் அந்த நிலவில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு கருமை ஒவ்வொரு மாதத்திலும் லேசாக இருக்கலாம். சித்திரை மாத நிலவு வந்து களங்கமில்லாத நிலவாக இருக்கும். அதனால தான் சித்திரா பௌர்ணமி மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. சித்ரா பௌர்ணமியுடைய கதிர் அலைகள் நன்றாக இருக்கும். பொதுவாக நம்ம ஜோசியத்தில் சொல்லுவோம், சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இடம் விருச்சிக ராசி. இந்த அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அதே மாதிரி விசாகம் 4ஆம் பாதத்திலே விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் எல்லாம் சந்திரனுடைய மனோகாரகன் உச்சமாக இல்லாமல் நீச்சமாக இருப்பார். அதே போல் அந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் குழப்பத்திலும் பயத்திலும் கலக்கத்திலும் இருப்பார். அந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அந்த மூன்றாம் பிறை சந்திரனை பார்ப்பது மிக நல்லது. அதே போல் பௌர்ணமி நிலவை பார்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா அந்த பௌர்ணமி நிலவில் பக்கபலமாக சித்திரகுப்தன் இருக்கின்றார். சித்திரை மாத கதாநாயகரே சித்திரகுப்தர் தான். ஆக இந்த களங்கமில்லாத நிலவு வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வீட்டிலெல்லாம் பூஜை பண்ணீங்கனாலும் உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம் கண்டிப்பாக நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அதே போல் உங்கள் ஊரில் அருகில் உள்ள சிவாலயம், இல்லை சிவசக்தி ஆலயம், இல்லை முருகன் ஆலயம், இல்லை எந்த ஆலயத்திற்கு வேண்டுமானாலும் நீங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமான பூஜை மகாவிஷ்ணுவுக்கு சத்தியநாராயண பூஜைன்னு கொண்டாடுவாங்க. அதான் பிரிந்த தம்பதியர்கள் சேர்த்து வைப்பதற்கும், பிரச்சனைகள் தீருவதற்கும், தொல்லைகள் அகர்வதற்கும், எல்லா காரியங்களும் தங்குதடையின்றி வெற்றிகரமாக நிகழ்வதற்கும், செல்வ வளம், மன வளம், மகிழ்ச்சி நிலைத்து நிற்பதற்கும் இந்த சத்தியநாராயணா பூஜை உதவுகின்றது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை செய்து அந்த சாயங்கால நேரம் பார்த்திங்கன்னா இப்போ திங்கட்கிழமை கொண்டாடுறதா செவ்வாய்க்கிழமை கொண்டாடுறதான்னு அது ஒரு சில பேருக்கு யோசனை. ஏன்னா 22ஆம் தேதி திங்கட்கிழமை சாயங்காலமே பௌர்ணமி திதி வந்துடுது. இருந்தாலும் பொதுவாக விடியற்காலை வேளையில் தான் அந்த திதி எந்த கிழமையில் விடியும் போது என்ன திதி இருக்கின்றதோ அதை தான் கணக்கில் வைத்துக்குவாங்க. நீங்கள் இன்றைக்கி திங்கட்கிழமை இரவும் கொண்டாடலாம், நாளை இரவு வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்கிறதுனால தாராளமாக சித்திரை நட்சத்திரமும் இருக்கின்றது. நீங்கள் சித்திரா பௌர்ணமி இன்று இரவு 7 மணிக்கு மேல் நாளை இரவு 7:40க்குள்ளே எப்பொழுது வேணாலும் கொண்டாடலாம். அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வாருங்கள். அதே மாதிரி ஆறு, நதி, கடல் அருகில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த நதி தீரத்திலோ கடலிலோ நீராடுவது நல்ல பலனை தரும். அதுவும் சித்திரா பௌர்ணமி அன்னைக்கு நதி தீரத்தில் நீராடுவது நல்ல பலன்களை தரும். இல்லை சார், நான்லாம் எங்கே சார் நதியும் கிடையாது கடலும் கிடையாது, எங்கள் ஊரில் மழை பெஞ்சால் தான் மழை தண்ணியே பார்க்கலாம், குழாயடியில் தான் தண்ணி இருக்குது, இல்லை வீட்டில் பைப் போட்டு தான் தண்ணி வருதுங்கிறவங்க பரவாயில்ல, நீங்கள் அந்த குளிக்கக்கூடிய வீட்டில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கொஞ்சம் மஞ்சள், இல்லை சின்ன கொஞ்சம் கோமியம், இது கலந்து குளித்தாலே நதி நீரத்திலே நீராடிய பலன், சுத்தமான ஜலத்திலே நீராடிய பலன் அமைந்துவிடும். ஆக இன்றைக்கி சித்திரா பௌர்ணமிக்கு கூடிய வரைக்கும் நம்ம அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை சாப்பிடுங்கள். சித்திர அன்னமாக சாப்பிடுவது சாலச் சிறந்தது. இந்த சித்திரகுப்தர் எல்லோருக்கும் கணக்கை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு புண்ணிய கணக்கை சேர்த்தி பாவக்கணக்கை குறைக்க மாட்டார். பாவங்கர்மாக்களை செய்ய விடாமல் குறைப்பார். புரிஞ்சுதா? செய்த பாவங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். இனிமேல் செய்யக்கூடிய பாவங்களை, ஓ இது பாவம், நம்ம கர்மாவுக்கு புரிய வச்சு பாவங்களை செய்ய விடாமல் தடுப்பார். ஆயனால தான் சித்ரா பௌர்ணமி தமிழ் மாதத்திலே முதல் மாதம் சித்திரை மாதம். அதே போல் அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதுதான் சித்திரை நட்சத்திரம் சேர்ந்து இருக்குது. ஆகையினால களங்கமில்லாத பூர்ண நிலவை பார்த்து நம்ம நெய் தீபம் ஏற்றி ஒரு வழிபாடு செய்து சித்திரான்னங்களை படைத்து அனைவரும் சித்திரகுப்தரையும் வணங்கி உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், ஊரிலே இருக்கக்கூடிய தெய்வங்கள் சிவாலயமாக இருக்கட்டும், வைணவாலயமாகட்டும், அம்பாள் ஆலயமாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை தரும். ஆகவே சித்ரா பௌர்ணமி அன்று நீங்கள் காலையிலே விரதமிருந்து மாலையிலே சித்திரான்னங்களை அருந்தி சித்திரகுப்தனுடைய அருள் பெற்று நிலவினுடைய பூர்ண நிலவுடைய சக்தியை பெற்று அனைவரும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சித்திரகுப்தரின் அருள் பெற சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.